மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும். இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது.
தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம்
இது தொடர்பான அறிவிப்பில், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது.
தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது.
தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது.
பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது.
பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில், தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது.
தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்டி தீர்த்தது. வழக்கமாக சென்னை, வேலூர் உள்பட தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில்தான் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இன்று அப்படியே கிளைமேட் மாறி சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்ததால் மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பல இடங்களில் தண்ணீர் சாலைகளில் தேங்கும் அளவுக்கு மழை பெய்திருந்தது. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதனால் சென்னை நகரம் குளிர்ந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் தமிழகத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வானிலை மையம் கூறியுள்ளது.